என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் தாயின் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய ஆபத்து காலம் முடியப் போகின்ற நேரம். இந்த தாயானவளை மீறி நீ சென்று விடாதே. அம்மா உன் வாழ்க்கையில் இன்று நடக்கவிருக்கின்ற விஷயங்களை உனக்கு முன்கூட்டியே எடுத்துச் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மன கஷ்டங்களோடு எந்த ஒரு விடியலையும் நீ தொடங்காதே. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு மட்டும்தான் நீ ஒவ்வொரு விடியலையும் தொடங்க வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் கொடுத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையையே வாழக்கூடாது என்று வெறுக்க வைத்த விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்குமான ஒரு முற்றுப்புள்ளியினை இன்று உன் தாயானவள் நான் வைத்து விடுகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எல்லாம் நீ உன்னுடைய பிரச்சனைகளை மறந்து இந்த தாயானவள் என்னை நம்பத் தொடங்கிவிட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து விடத்தான் போகின்றேன். எந்த நம்பிக்கையில் என்னை நீ நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று ஆசைப்படுகின்றாயோ, அதை நான் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இப்படியே வாழ்க்கை தொடரும் என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. எல்லா சூழ்நிலைகளும் மாற்றத்தை காணும். எல்லா நிலையிலுமிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். இதுவும் கடந்து போகும் என்கின்ற வார்த்தை எப்பொழுதும் உன் மனதிற்குள் நிலையாக நிற்க வேண்டும். ஒவ்வொரு கஷ்டம் வரும் பொழுதும் நீ சொல்கின்ற இந்த வார்த்தை உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்று நீ நினைக்கின்ற விஷயங்களில் உன் மனதினை தளர விடாமல் நீ செய்ய நிச்சயமான மனநிலையோடு தொடங்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, இன்று எந்த ஒரு புதுமையான காரியங்களையும் நீ செய்ய வேண்டாம். ஏனென்றால் இன்று தேய்பிறை அஷ்டமி நாள். அதனால் இன்று நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலை முழுமையாக செய். மற்றபடி புதிதாக எதையும் தொடங்கி இன்று நீ ஆரம்பிக்க வேண்டாம். என் குழந்தையே, வெற்றி என்பதற்கு எந்த ஒரு தடையும் உனக்கு இல்லை. உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்வதற்கான நேரம் கூடி வந்திருக்கின்றது. உன்னுடைய மனதை தளர விடாமல் உனக்கு சந்தோஷம் நிலையாக நிலை பெற்று நிற்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணம் இனிதாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷம் நமக்கு இருக்கிறது என்று நினைத்தால் மட்டும்தான் அது என்னாலும் உன்னோடு நிலை பெற்று நிற்கும்.
சந்தோஷத்தை பற்றி நீ யோசிக்காமல் கவலைகளை மட்டுமே சுமக்க தொடங்கினால் அதுதான் உன்னோடு தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, கஷ்டகாலங்கள் எல்லாம் உன்னை தேடி வரவில்லை, நீயாகத்தான் அதை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லாவற்றையும் இறக்கி வைக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனியும் எதற்காக இதனை தூக்கி சுமக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள், நீ அடைய நினைக்கின்ற இலக்கு என்று எத்தனையோ விதமான விஷயங்கள் உனக்காக இருக்கின்றது. அதையெல்லாம் விடுத்துவிட்டு வெளியில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமப்பது உனக்கு தேவையில்லாத காரியம் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தானாகவே இறக்கி வைத்து விடுவாய். உனக்கான வாழ்க்கை உனக்கானது மட்டுமே என்று அதை நோக்கி நீ பயணப்படத் தொடங்கி விடுவாய். என் தங்கமே, எந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை வெறுக்க தொடங்கினாயோ அந்த நேரத்திலிருந்து யோசித்து பார். உனக்கு இந்த வாழ்க்கையை ரசிப்பதற்கான ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். ஒரு சிறு காரணம் கிடைத்தவுடன் வெறுக்க தொடங்கிய நீ வாழ்வதற்கான காரணத்தை அன்றே தேடியிருந்தால் நிச்சயமாக இன்று இந்த நிலைக்கு நீ வந்திருக்க மாட்டாய். என் பிள்ளையே, இன்னமும் எதுவும் கெட்டு போகவில்லை. இன்னமும் உன் வாழ்க்கையில் எதுவும் குறைந்து போகவில்லை. இந்த நொடி நீ பிடித்து மேல் ஏறி தொடங்கினால் கூட நிச்சயமாக மிக விரைவாகவே மேலேறி வந்து விடுவாய். தன் நம்பிக்கை என்ன ஒன்று உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அசைத்து விட முடியாது. உனக்கான வெற்றிகளை நீ நிச்சயமாக பெற்று கொள்ளத்தான் செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ மனதிற்குள் என்ன நினைத்து கொள்கின்றாய் என்பதனை நான் நன்கு உணர்வேன். நம்பிக்கையோடு சிலரும், நம்பிக்கை இல்லாமல் சிலரும், நடந்தால் நடக்கட்டும் என்று சிலரும் இந்த வாக்கினை கேட்கின்றார்கள். என் பிள்ளையை, நம்பிக்கையோடு கேட்கின்றவர்கள் நடக்கவில்லை என்றாலும் அந்த நம்பிக்கையோடே பயணிக்கின்றார்கள். நம்பிக்கை இல்லாமல் கேட்பவர்கள் நடக்கவில்லை என்றவுடன் கோபம் கொள்கின்றார்கள். வந்தால் பரவாயில்லை, வரவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று நினைப்பவர்கள் என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சென்று நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையை, நீ நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் ஏதேனும் விஷயங்கள் உன் மனதிற்குள் நிலையாக நிற்கிறது என்றால் அந்த விஷயத்தை அடைவதற்கு நீ என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எவ்வளவு வேதனைகளையும் சோதனைகளையும் இதற்காக நீ கடந்து வந்தாய் என்று சிந்திக்க வேண்டும். முக்கால்வாசி தாண்டிவிட்ட பிறகு மீதி இருக்கின்ற கால்வாசியை தாண்ட முடியாமல் திரும்பிச் செல்வது ஒரு நாளும் நியாயம் கிடையாது. என் பிள்ளையே, எவ்வளவு பாடுபட்டு இந்த இடத்திற்கு நீ வந்திருக்கின்றாய் என்று உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மீதம் இருக்கின்ற தூரத்தை கடந்துவிட நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் பின் வாங்க நினைக்க கூடாது. ஒரு முறை அப்படி நினைத்து விட்டாய் என்றால் இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பலனே கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதற்கு மேல் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தந்துவிடப் போகின்றது? அதுதான் எல்லாவற்றையும் தரமாக நமக்கு நடத்தி கொடுத்து விட்டதே. எத்தனையோ சம்பவங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை கண்ணீர் விட வைத்து விட்டதே. நாம் எதன் மீது ஆசைப்படுகின்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்காமல் போகின்றதே என்று எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்வதை நீ கண்கூடாக காண்பாய். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் காரணம் அனுபவம்தான். எந்த அளவிற்கு அனுபவத்தோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்கின்றாயோ அந்த அனுபவம் உனக்கு எல்லா விஷயங்களையும் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதிற்குள் தைரியமும் மனதிற்குள் நம்பிக்கையும் உள்ள குழந்தைகள் நிச்சயமாக தன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் நடப்பது எல்லாம் நம் தெய்வத்தினுடைய அருளோடு நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்தால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிமுக்கியமான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனமுடைந்து கதறி அழுகின்ற நிலை வந்தாலும் உன்னுடைய எதிரியின் முன்னாலோ உன்னுடைய துரோகியின் முன்னாலோ மட்டும் அந்த கண்ணீரை நீ சிந்தி விடாதே. உன்னுடைய கண்ணீருக்கு அங்கே மதிப்பே இல்லாமல் போய்விடும். யாரொருவர் உன்னுடைய கண்ணீரை புரிந்து கொள்கின்றார்களோ, யாரொருவர் உன்னுடைய உணர்வுகளை உணர்ந்து நடந்து கொள்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டும்தான் உன்னுடைய கண்ணீரை வெளிக்காட்ட வேண்டும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் எதையும் செய்து எந்த பலனும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வராகியானவள் நான் உனக்கு தருகின்றேன். எந்த நேரத்திலும் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்து விடாமல் உன்னை காத்திட உன் தாயானவள் நான் நின்று கொண்டிருக்கின்றேன்.
எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து மீண்டு வந்து உனக்கான வெற்றியினை நீ தொடும் வரை உன் அம்மா நான் உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். வராகியின் அன்பு அளப்பெரியது. அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாதது. யார் நினைத்தாலும் அதை பெற்றுவிடவும் முடியாதது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன்னை தேடி தினமும் வருகிறது என்றால் அதை நீ உன் வாழ்க்கையாக மாற்றுவதற்கான முயற்சிகளைத்தான் செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதை கேட்காமல் பின்வாங்கிவிட நினைக்காதே. நிச்சயமான உனக்கான வெற்றியினை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். எனக்கான ஒத்துழைப்பை நீ கொடுத்தால் மட்டும் போதும். உன்னை உயர்த்தாமல் நான் ஓய மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.